சில்பா, சில்பா,
அட என்னங்க,
காஃபி எங்கம்மா? எந்திரிச்சு எவ்வளோ நேரம் ஆகுது?
வரேங்க. சாமி கும்பிட விட மாட்டீங்களா? அவசரம்தான்.
இவ ஒருத்தி காலங்காத்தால பூஜை பண்ணிக்கிட்டு. போதும், முடிச்சுட்டு வா. ஏதாவது சொன்னா போதும் ஆரம்பிச்சிருவேன் உன் புலம்பல. ஏதாவது சொன்னா போதும் உடனே பிரச்சனைய ஆரம்பிச்சிருவா.
இந்தாங்க காஃபி. ஓ, ரொம்ப அலையிறீங்க, ரொம்ப தொல்லைப்படுத்துறீங்க. எல்லாம் சரியா தான் இருக்கு. என்னங்க என்னங்க, டிஃபன் சாப்பிட வாங்க.
ஆ வரேன். இப்போ டிஃபன்லாம் வேணாம், அர்ஜென்ட்டாக ஆஃபீஸுக்கு போகணும். லஞ்ச் மட்டும் கொடு போதும்.
ம் சரிங்க.
நைட்டு மட்டும் இவ்வளோ அழகாக ரெடியாக மாட்டா. புருஷன் வெளியே போகும்போது மட்டும் செம்மையாக ரெடி ஆயிடுவா.
இந்தாங்க லஞ்ச் பாக்ஸ்.
ம் கொடு. ம் ம் ஓகே ஓகே பாய்.
சரிங்க, பாய்.
ம் ஆமாம், உன் கழுத்தில் இருந்த தாலி எங்க?
நீங்கள் செயின் வாங்கி தரேன்னு சொன்னீங்கல்ல, அது வாங்கி கொடுத்தா தான் தாலியை போட்டுப்பேன்.
ஓஹோ, நீ இந்த மாதிரி பேசுறியா? சரிதாம்மா.
ஆ.
அட, என்ன இவர் வழியை பார்த்தே நடக்க மாட்டேங்கிறாரு. அம்மா, வேலை ஏதாவது இருக்கா?
ஆ இருக்கு, நிறைய இருக்கு. உள்ள போய் வேலையை பாரு.
ஆ சரிம்மா.
ம் ம் இவன் என்ன இங்க இருக்கான்?
Hey hi.
இவனுக்கு வேற வேலையே இல்லை போல இருக்கு. ச்சே. சி,
செம்மையா இருக்கா எனக்கு தான்.
இவனும் இவன் சேஷ்டையும் பொம்பளை பொறுக்கி விசில் வேற போடுறான். சி, ஏய்
ஐயோ.
வெக்கம் கெட்டவன். சி.
அம்மா. ம் ம் எவ்வளவு அழகா இருக்காங்க மேடம். இந்த மாதிரி நானும் அழகா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அம்மா வேஸ்ட் பண்றாங்க. ச்சே.
ஆ ஏய், இங்க நீ என்ன பண்ற?
ஆ, ஒன்னும் இல்லம்மா, வேலை முடிஞ்சிடுச்சு சொல்லலான்னு வந்தேன்.
சரி போ.
ம்.
என்ன இவ இப்படி நடந்துக்கிறா? ஐயோ, சி. ச்சே. ஆ. ம்.
ஆ, என்ன இது, கரண்டே இல்லை. ஆ, வெளியே பார்ப்போம். வெளியே பார்த்தா கரண்ட் இருக்கு, நம்ம வீட்டில் இல்லையே. சில்பா, ஏய் சில்பா,
ஆ சொல்லுங்க.
என்ன நம்ம வீட்டில் கரண்ட் இல்ல, வெளியே பார்த்தா கரண்ட் இருக்கு?
நான் தான் ஃபீஸை பிடுங்கிட்டேன்.
ஆ, எதுக்கு?
எங்கள் அம்மாவுக்கு பணம் அனுப்புகிறேன்னு சொன்னீங்க, அனுப்பவே இல்லையா?
உன் தொல்லை தாங்க முடியல, நான் கொஞ்சம் பிஸியில மறந்துட்டேன்டி. அது சரி, அந்த ஃபியூஸ் எங்க?
ம், கார்டனில் தூக்கி விசிறிட்டேன்.
ம், ஆ, இப்போ நான் அதை எங்கன்னு போய் தேடுவேன்? ஏண்டி சாவடிச்சுக்கிட்டு இருக்க?
போய் தேடுங்க, அங்கே தான் இருக்கும்.
என்ன வேலை பண்ணிருக்கடி நீ? சமையலாவது பண்ணியா இல்ல கேஸ் தூக்கி வெளியே போட்டியா?
சமைச்சேங்க, ஏன்னா நான் சாப்பிடணும்ல.
ஆ?
என்னங்க காஃபி?
என்னங்க இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க?
இன்னைக்கு சண்டே தானே?
சண்டேவா?
சரியா போச்சு. செத்த இவளுக்கு தேவையில்லாம ஞாபகப்படுத்திட்டேன். ஏய், என்னடி இது? உன் ஆட்டத்துக்கு முடிவே இல்லையா?
நீங்க தானே பட்டு புடவை வாங்கி தரேன்னு சொன்னீங்க.
நீ கேட்டது காஞ்சிபுரம் பட்டு புடவை. அதோட விலை அஞ்சு புடவைக்கு டபுளு. என் பாக்கெட்டை பார்த்து பேசுமா தாயே.
அதெல்லாம் முடியாது. புடவை வாங்கி கொடுத்தா தான் முந்தானே போடுவேன், இல்லைனா இப்படியே தான் இருப்பேன்.
இந்த மாதிரி பண்ணி என் மானத்தை வாங்காதடி.
No no no.
அப்படியா? நானும் பார்க்கறேன் நீ எவ்வளவு நேரம் தான் இப்படியே இருக்க போறேன்னு. ம், இரு, எவ்வளவு நேரம் தான் இருப்பேன்னு பார்க்கறேன்.
அம்மா,
ம்
அம்மா,
ம்
ஐயோ
அம்மா,
நல்லா மாட்டிக்கிட்டா.
இவ வேற இப்பதான் வரணுமா? என்ன
அம்மா,
ம்
என்ன இவ இப்படி பாக்குறா? இவ சாதாரணமா பார்த்தாலே தாங்க மாட்டா. ஐயோ,
ம் ம்
இப்ப என்ன பண்றது? எல்லாம் உங்களாலதான். உங்களை என்ன
நீங்க என்னம்மா இப்படி இருக்கீங்க? என்னாச்சு? நான் ஏதாவது பண்ணட்டுமா?
ம்
நீ என்னத்த பண்றது? இப்போ கிச்சன் வேலையை பாரு.
சரிங்கம்மா.
என்ன இப்ப அடங்குனியா? எவ்வளவு நேரம் இருக்கிறியோ இரு. ஆ? ஆ. ம்.
நீங்க எவ்வளோ சிரிச்சாலும் சரி, எனக்கு புடவை வாங்கி தர வரைக்கும் நான் போக மாட்டேன்.
அதெல்லாம் அப்புறம்தாண்டி. முதல்ல நீ உன்னை காப்பாத்திக்க, அதுக்கப்புறம் அதை பத்தி பேசிக்கலாம். என்ன ஏண்டி பாக்குற? அங்க பாரு.
என்ன நீ இப்படிலாம் பாக்குற?
ஒன்றும் இல்லைம்மா, வீட்டை பெருக்கிறேன்ல, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
சரியான திருட்டு மொழி. முதல்ல உன் வேலையை பாரு, சும்மா நடிக்காத.
எல்லாம் என் தலையெழுத்து, எல்லாம் இவரால தான்.
அட மேடம் எவ்வளவு அழகா இருக்காங்க.
ம் ம் வேணும் உனக்கு, நல்லா வேணும்.
பெருக்குனது போதும், போய் டீ கொண்டு வா போ.
சரிங்கம்மா. ஐயா, உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
ம் எனக்கு எதுவும் வேணாமா. இன்னைக்கு நீ உங்க அம்மாவை மட்டும் நல்லா பாத்துக்க.
சரிங்க ஐயா. ம், சூப்பர் சான்ஸ்.
இன்னும் நீ எவ்வளவு நேரம் தான் இப்படியே இருக்க போற? ஆ, அங்க பாரு. ஆ, வந்துட்டான் பாரு, சரியான டைமிங்ல. போங்க மேடம். நீ அந்த பால்காரனை எப்படி ஹேண்டில் பண்ண போறேன்னு நானும் பார்க்கறேன். அவனும் பாப்பான், நாங்களும் சந்தோஷப்படுவோம்.
உங்களை இவ ஒருத்தி எதுவுமே கண்டுக்க மாட்டா. இவகிட்ட சொல்றதை விட நானே வாங்கிக்கிறது பெட்ரு. உங்ககிட்ட அப்புறமா வந்து பேசுறேன்.
<laughs> ஓ. <laughs> ம்.
ம். ஐயோ. ம். ஐயோ, என்னம்மா இருக்காங்க. ம். ஆஹா. ம்.
ஏய், என்னத்த பாக்குற? கிண்ணம் இங்க இருக்கு.
ஆ.
பொண்டாட்டி மேல கொஞ்சம் கூட பாசம் இல்ல. இவன் ஒருத்தன் எவ்வளோ ஜொல்லு வழியிறான். ஏய், சீக்கிரமா ஊத்துடா.
ம். ஊத்துறேன். உன் அழகு எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டே. ம்.
இந்த சண்டை என்ன பழி வாங்கறதுக்காகவே வந்திருக்கு போல.
சண்டே நல்லா இருக்கா உங்களுக்கு?
உங்களை இருங்க வரேன்.
ம். ஐயோ. ம். என்னம்மா இருக்க? ஆ.
ஏய், வழிஞ்சது போறோம், நிறுத்து. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். உனக்கு கல்யாணம் ஆச்சு இல்ல?
அழகா இருக்கீங்கல்ல, அதான் பார்க்குறேன். இருங்க ஊத்துறேன். ம்.
எல்லாம் என் தலையெழுத்து, எல்லாம் இவரால தான். ச்சே.
பால் நல்லா இருக்குல்ல மேடம்? வெள்ளையா இருக்குல்ல? ஊத்துறேன் மேடம், இன்னும் நிறையா பால் இருக்கு. உங்களுக்கு கொண்டு வந்த பால் இன்னும் நிறையா இருக்கு. இருங்க, ஸ்லோவாக ஊத்துறேன், ஒழுகாம ஊத்துறேன். சரியா நில்லுங்க மேடம்.
ஏய், இன்னும் எவ்வளோ நேரம் ஊத்திட்டு இருப்ப?
இருங்க மேடம், ஊத்துறேன் ஊத்துறேன்.
அவன் சாயந்தரம் வரைக்கும் ஊத்திக்கிட்டே தான் இருப்பான், புரியுதா? நீ பந்தயத்தை விட்டுட்டு முந்தானையை மூடிக்க, இல்லைன்னா இப்படி தான் நடக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே இருந்தன்னா அப்புறம் அவ்வளவுதான் நீ. <laughs>
கேட்டியா அவர் எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காருன்னு? ஏய், பாலை கீழே ஊத்திட்டு இருக்க, ஒழுங்கா ஊத்து.
ஆமாம், ஊற்றிட்டேன், நனைஞ்சிருச்சு மேடம். நான் பார்க்கல, இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஊற்றிட்டே இருக்கேன். சரிங்க மேடம், பாய் மேடம்.
சி, என்ன வாழ்க்கை, சிச்சி, தலையெழுத்து.
Bye madam. ம், பேண்ட்டு நனைஞ்சிருச்சு. <laughs>
ம்.
ஆ ஆ ஏய், நீ என்ன இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மா, தோல்ல ஏதோ தூசி இருந்தது, அதான் தொடச்சேன்.
என்ன உதட்டாலையா?
அது இல்லம்மா, அன்னைக்கு உங்களை பெட்ரூம்ல பார்த்தேன்ல, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கம்மா. ஐயா கூட தூங்குறாருல்ல. ப்ளீஸ் மேடம், இந்த மாசம் எனக்கு சேலரி கூட வேண்டாம்.
என்னடி நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க? போ, வெளியே போ, இனிமே நீ வேலைக்கே வராத, போ.
சரிங்கம்மா, முதல்ல வேலையை பாருங்க.
என்னத்த பாக்குறது? ஏய், என்னடி, என்னது இது? என்னடி உனக்கு என்ன பைத்தியமா?
மேடம்
என்ன இப்படி கன்றாவே நடந்துக்கிற?
மேடம் மேடம் மேடம், ஐயோ madam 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 மேடம் நில்லுங்க மேடம், மேடம் மேடம்.
ஐயோ, என்னங்க இங்க வாங்க. ஐயோ, இவகிட்ட இருந்து ஓனம் தான் ஓனம் போல இருக்கு. ஐயோ, நான் ஓட்டக்கூடாது.
பார்த்தீங்களா நண்பர்களே, திடமா இருங்க. ஆனால் இந்த அளவுக்கு வேண்டாம். பார்த்தீங்கல்ல என்ன நடந்ததுன்னு? இன்னும் டபுள் ஆகும் இதுக்கு மேலே போனா.